Trisha இல்ல நயன்தாரா படத்தின் மூலம் Tamil Cinema வில் இயக்குநராக அறிமுகமானவர் ஆதிக் ரவிச்சந்தர். தற்போது அஜித் நடித்துள்ள குட் பேட் அக்லி திரைப்படத்தை இயக்கியுள்ளார். இப்படம் வரும் ஏப்ரல் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளது. இந்நிலையில் ஆதிக் ரவிச்சந்தர் இயக்கும் தனது படங்களில் ஃபீமேல் கதாபாத்திரங்களுக்கு ramya என பெயர் வைத்து வருவதை சென்டிமெண்டாக ஃபாலோ செய்து வருகிறாரோ என்று நெட்டிசன்கள் கதைக்க தொடங்கியுள்ளனர். ramya என்ற பெயரில் அப்படி என்ன ரகசியம் ஒளிந்திருக்கிறது என்று தெரியவில்லை என்றும் நெட்டிசன்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்தர் அஜித்தின் தீவிர ரசிகர் என்பது அனைவருக்கும் தெரிந்தது. சமீபத்தில் குட் பேட் அக்லி படம் குறித்து பேசிய ஜி வி பிரகாஷ் அஜித்தை வைத்து இயக்கிய போது ஆதிக் கண்ணீர் விட்டு அழுதுள்ளார். அவரது நீண்ட நாள் ஆசை நிறைவேறியுள்ளதாகவும் தெரிவித்தார். அஜித் படம் என்றால் வெறி பிடித்த ரசிகராக அஜித் இருந்துள்ளார். அஜித் நடிக்கும் படங்களில் கெட்டப்புகளோடு தான் படத்திற்கு செல்வார் என்றும் ஜிவி தெரிவித்தார். Trisha இல்ல நயன்தாரா படத்திற்கு பிறகு சிம்புவை வைத்து அன்பானவன் அடங்காதவன் அசராதவன் படத்தை ஆதிக் இயக்கியிருந்தார். அப்படம் தோல்வி படமாக அமைந்தது. அதன் பின்னர் பிரபுதேவாவை வைத்து பகீரா படத்தை இயக்கியிருந்தார். அப்படமும் தோல்வியை சந்தித்தது. பின்னர் விஷால், எஸ் ஜே சூர்யா நடிப்பில் வெளியான மார்க் ஆண்டனி திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. டைம் டிராவல் மிஷனில் அடல்ட் கேங்ஸ்டர் காமெடி படமாக வெளியாகி நூறு கோடி வசூலை குவித்தது. அஜித் நடித்துள்ள குட் பேட் அக்லி படத்தில் அஜித் மூன்று கதாபாத்திரத்தில் நடித்துள்ளதாக கூறப்படுகிறது. இப்படத்தில் Trisha, பிரசன்னா, சுனில், அர்ஜுன் தாஸ், பிரபு உள்ளிட்டோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர். மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரித்துள்ள இப்படத்திற்கு தேவிஸ்ரீ பிரசாத் இசையமைத்துள்ளார். ஜி வி பிரகாஷ் பின்னணி இசையை மேற்கொண்டுள்ளார். இந்நிலையில் குட் பேட் அக்லி படத்தின் கிளிம்ஸ் வீடியோ ஒன்று வெளியானது. அதில் ramya என்ற கதாபாத்திரத்தில் Trisha நடிப்பதாக படக்குழு அறிவித்துள்ளது. ஆதிக் ரவிச்சந்தர் இயக்கிய படங்களில் குறிப்பாக பெண்களின் கதாபாத்திரத்துக்கு ramya என்ற பெயரே வைக்கப்பட்டுள்ளது. ஒருவேளை ramya அவரது முன்னாள் காதலி பெயராக இருக்கலாம் என நெட்டிசன்கள் தெரிவிக்கின்றனர். ட்ரிபிள் ஏ திரைப்படத்தில் தமன்னா ramya கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார். அதே போன்று பகீரா படத்திலும் நடிகையின் பெயர் ramya என்றே இருக்கும். சமீபத்தில் வெளியான மார்க் ஆண்டனி படத்திலும் ரித்து வர்மா ramya என்ற கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார். தற்போது வெளியான குட் பேட் அக்லி படத்தின் கிளிம்ஸ் வீடியோவில் Trisha வின் கதாபாத்திரம் ramya என்ற பெயரே வைக்கப்பட்டுள்ளது. ஒரு படம் குறித்த அறிவிப்பு வெளியானால் இதுதான் கதை என நெட்டிசன்கள் ட்ரெண்டாக்கி வருவார்கள். அந்த வகையில் ஆதிக் ரவிச்சந்தர் இயக்கும் படங்களை ஆராய்ந்து ramya என்ற பெயரை கண்டுபிடித்து பாட்ஷா படத்தில் வரும் வசனத்தை போன்று சொல்லுங்க ஆதிக், ramya யாரு, உங்க முன்னாள் காதலியா என வலைதளத்தில் பலவிதமான கேள்விகளை கேட்டு வருகின்றனர். ramya என்ற பெயரில் அப்படி என்னத்தான் இருக்கிறது? அப்பெயருக்கான அர்த்தங்களை நெட்டிசன்கள் தற்போது தேடத் தொடங்கியுள்ளனர்.